சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்படியாவது வந்து வீராவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்து பார்த்தோம்னா வீராவையும் சிவபாலனையும் பார்க்க வரும்போது அப்போ உடனே சேதுபதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க, சும்மா சும்மா அடிக்கடி எதுக்காக இங்கே வந்துட்டு இருக்கிறீங்க, இது என்னுடைய ஸ்டேஷன் ஆக்கும் அப்படிங்கும்போது உடனே வந்து முத்துப்பாண்டி சொல்லிட்டாங்க, இங்கே பாருங்க, வீராவும் சிவபாலனும் அங்கே இருக்கிற வரைக்கும் நான் அடிக்கடி வந்துக்கிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கும்போது அப்போ சவுந்தரபாண்டி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, அவங்க ரெண்டு வரையும் இப்போ நீங்கள் விட போறீங்களா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எப்படிங்க விட முடியும், அவங்க வந்து கையில் 8 லட்ச ரூபா பணத்தை அவங்க எடுத்துருக்குறாங்க, அப்படி இருக்கும்போது எப்படி விட முடியும்னு சொல்லவும் உடனே சவுந்தரபாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி அந்த 8 லட்ச ரூபா பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வீரா, சிவபாலன், முத்துப்பாண்டி மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது திடீர்னு இவர் நம்மளுக்காக 8 லட்ச ரூபா பணத்தை தாரேன்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கும் போது உடனே வந்து சவுந்தரபாண்டி வந்து சொல்றாங்க, அப்படி 8 லட்ச ரூபா பணத்தை நான் கொடுக்குறேன், அப்போ தான் பிரஸ்காரங்க உன்னை பற்றின நியூஸ் எல்லாம் வந்து அவங்க வெளியே விட மாட்டாங்க, ஏன்னா அந்த கேஸை வந்து அதோட முடிச்சிடலாம், ஆனால் ஒரு கண்டிஷன், நீ வந்து உன் வேலையை ராஜினாமா பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வீரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாமா நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, உண்மையை சொல்ல போனால் ஃபர்ஸ்ட் நான் அந்த பணத்தையே எடுக்கலை, அதுக்கப்புறம் நான் எதுக்காக அந்த வேலையை விடணும், அதெல்லாம் கண்டிப்பாக விட முடியாது அப்படிங்கவும் அப்போ உடனே சவுந்தரபாண்டி சேதுபதி கிட்ட சொல்றாங்க, என்ன சார் நான் அந்த 8 லட்ச ரூபா பணத்தை தரேன்னு சொல்றேன், நீங்க மட்டும் அவட்ட வந்து வேலையை ராஜினாமா பண்ணிக்கிட்டு தான் வந்து ஒரு லெட்டர் வாங்குங்க, நான் 8 லட்ச ரூபா பணத்தை நான் உடனடியாக நான் கொடுக்குறேன், இந்த கேஸ் இதோட முடிஞ்சு போயிரு அப்படின்னு சொல்லவும் உடனே முத்துப்பாண்டி வந்து சொல்றாங்க, என்னப்பா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, வீரா பணத்தையும் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறா, நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ அங்க பார்த்தோம்னா மாறன் வீரா அங்க இருந்து வராங்க. வந்ததுமே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனே சேதுபதி கிட்ட வந்து சொல்றாங்க, பணத்தை காணலன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நான் கம்ப்ளைண்டே கொடுக்கல, இப்போ தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் இருந்தாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சேதுபதியும் அந்த கம்ப்ளைண்ட் வாங்கி அவங்க படிச்சு பார்க்கறாங்க. படிச்சு பார்த்ததுமே சேதுபதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா 15 லட்ச ரூபா பணம் அதுல வச்சிருந்தா காணல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் உடனே வந்து சேதுபதி சொல்றாங்க, என்னம்மா 15 லட்ச ரூபான்னு சொல்லி எழுதியிருக்கிற, 8 லட்ச ரூபா தானே அதுல இருந்துச்சு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே வீரா வந்து சொல்றாங்க, என்னங்க நான் 8 லட்ச ரூபான்னு சொல்லவே இல்லையே, நீங்க எப்படி 8 லட்ச ரூபான்னு சொல்றீங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே சேதுபதி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்மளே வாயை கொடுத்து மாட்டிக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அவங்க வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னுடைய பேக்ல நான் 15 லட்ச ரூபா பணம் தான் வச்சிருந்தேன், எனக்கு தெரியாதா என்ன, இப்ப 15 லட்ச ரூபா பணத்தை தந்தாதான் நான் அந்த கேஸை வாபஸ் வாங்குவேன், நீங்க தான் எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு வீரா வந்து சொல்லிடவும் அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி கிட்ட வீரா கண்ணை காட்டுறாங்க, எப்படி நம்ம நடிப்பு அப்படின்னு சொல்லவும் உடனே முத்துப்பாண்டியும் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து வைகுண்டத்துக்கும் ரத்னாவுக்கும் ஃபோன் பண்றாங்க. என்ன ரத்னா, நான் சொன்ன மாதிரி எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டீங்களான்னு கேட்கும்போது ஆமா மாமா, நீங்க சொன்ன மாதிரிக்கு நாங்க செஞ்சு முடிச்சிட்டோம், நீங்க வந்தீங்கன்னா அந்த வீடியோ ஆதாரத்தை நான் காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லவும் உடனே முத்துப்பாண்டி பார்த்தோம்னா அவங்க ரத்னாவையும் வைகுண்டத்தையும் சந்திக்கிறாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது அவங்க இந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. அதாவது அந்த ரெண்டு பேர்கிட்ட வந்து அவங்க சேதுபதி வந்து அந்த கார்ல இருந்து பணத்தை எடுத்தாங்களா அந்த வீடியோ ஆதாரத்தை ரத்னா வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதை முத்துப்பாண்டி கிட்ட கொடுக்கவும் அப்போ முத்துப்பாண்டி பார்த்தோம்னா அந்த வீடியோ பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. எல்லா தப்புமே அவங்க பண்ணிக்கிட்டு எந்த அளவுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரையும் இப்போ நான் பிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி போகவும் அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து கான்ஸ்டபிளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணா நான் சொன்ன மாதிரிக்கு நீங்கள் செஞ்சிருங்க அண்ணா அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க.
என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பிரஸ்காரங்க எல்லாருமே வந்து சவுந்தரபாண்டி கிட்ட பணத்தை வாங்கிட்டு வீராவை பற்றின தப்பு தப்பாக நியூஸை போடுறதுக்காக அவங்க இருக்கவும் உடனே வந்து அவங்க முத்துப்பாண்டி வந்து சொன்ன மாதிரிக்கே கான்ஸ்டபிள் அங்கே போகிறாங்க. அப்போ பிரஸ்காரங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு ஐயா வந்து பணம் கொடுக்குறாராம், அதனால உங்கள் எல்லாத்தையும் வர சொன்னார் அப்படிங்கவும், என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவர் எதுக்காக எங்களுக்கு பணம் தரணும் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க ஐயா தான் சொன்னார், அதனால வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு பிரஸ்காரங்க அவ்வளோருமே வந்து முத்துப்பாண்டியோட ஸ்டேஷனுக்கு அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே பார்த்தோம்னா பிரஸ்காரங்க அவ்வளோ வரையும் வந்து லாக்கப்பில் தள்ளி அவங்க வந்து அவங்க கதவை அடைச்சிருந்தாங்க. உடனே பிரஸ்காரங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்காக எங்களை லாக்கப்பில் தள்ளியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமாம் அவன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு தானே நீங்கள் வீரா மேடத்தை பற்றி இந்த மாதிரி தப்பு தப்பாக எழுதுறதுக்காக இருக்கிறீங்க, அதனால தான் உங்களை நாங்கள் இப்படி பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது, என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அது எங்களுடைய வேலை, நாங்கள் வந்து ரூபா வாங்குவோம் வாங்காமலே போவோம், ஆனால் வீரா வந்து பணத்தை எடுத்தது உண்மை தானே, அதுதானே நாங்கள் எழுத போகிறோம், நீங்கள் எதுக்காக எங்களை உள்ளே வச்சிருக்கிறீங்க, ஒழுங்கு மரியாதை வெளியே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, இங்கே பாருங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஐயா வந்துருவாரு, வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அவர்கிட்ட பேசிக்கிட்டு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து அந்த ரெண்டு பேரையும் பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சதுமே அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ பிரஸ்காரங்க எல்லாத்தையும் வெளியே விட சொல்லவும் முத்துப்பாண்டி உடனே அவங்க எல்லாரும் வெளியே வராங்க. எதுக்கு சார் எங்களை இப்படி உள்ள போட்டு அடைச்சி வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது, இங்க பாருங்க உங்ககிட்ட உண்மையை சொல்றதுக்காக தான் நான் இந்த மாதிரிக்கு பண்ணினேன், நான் பண்ணது தப்பா இருக்கலாம், ஆனா ஒருத்தவங்க வந்து தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லவும் இப்போ இந்த வீடியோவை பாருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பிரஸ்காரங்க அவ்வளவு ரேட்டையும் வந்து முத்துப்பாண்டி இந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. அதுல பார்க்கும்போது சேதுபதி தான் வந்து மாறனும் வீராவும் வந்து இருக்கிற கார்ல வந்து பணத்தை எடுத்துட்டு போறாங்க. இதை பார்த்ததுமே இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. பாத்தீங்களா, தப்பு பண்ணினது அவரு, ஆனா வீரா மேல இந்த பழியை சுமத்தி இருக்காரு, இப்ப மாதிரி நீங்க உண்மையை புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படிங்கவும், இது கேட்டதுமே பிரஸ்காரங்க எல்லாருமே வந்து எங்களை மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மன்னிப்பு கேட்கவும், அடுத்ததான் வந்து அந்த வீடியோவை வீராகிட்டே மாறன்கிட்டே காட்டவும் அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. எல்லாமே வந்து அவர் பண்ணிக்கிட்டு வீரா மேல இப்படி அநியாயமா வந்து தப்பு சொல்லிட்டாரு, நாங்களும் அதை நம்பிட்டு நாங்களும் வந்து வீராவோட மனசை புண்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா பிரஸ்காரங்க அவ்வளோருமே வந்து சேதுபதிக்கும் சவுந்தரபாண்டிக்கும் எதிராக திரும்பியிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத சவுந்தரபாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு எதுக்காக இப்படி பண்றீங்க அப்படிங்கும் போது, இங்க பாருங்க நீங்க சொன்னது எல்லாமே பொய்யான நியூஸ், நாங்க கூட அது உண்மை நம்பினால தான் நாங்கள் இந்த மாதிரிக்கு நாங்கள் போட்டுட்டோம், இப்போ தானே உண்மை தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவ்வளோ பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருக்கும் எதிராக திரும்பிடவும் உண்மை தெரிஞ்சதுமே இப்போ சவுந்தரபாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இதுக்கு மேலே நம்ம அங்கே இருந்தோம்னா அப்புறமா நம்ம சிக்கல் மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்தது பார்த்தோம்னா அவங்க வீரா வந்து தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வீராவுக்கும் முத்துப்பாண்டி எல்லா உண்மையும் வந்து தெரியப்படுத்தவும் அப்போ வந்து சேதுபதியை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. இது எல்லாம் தப்பு பண்ணுனது நீ தான், ஆனா நீ என்னன்னா இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வீரா மேல வந்து சுமத்தி இருக்கிற, என்ன சண்முக குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு வைஜெயந்தி மேடம் உன்னை அனுப்பியிருக்கிறாங்க, நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க சண்முகம் வந்து சேதுபதியை. அடுத்ததான் சேதுபதியை அரெஸ்ட் பண்ணிடவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா பணத்தை வந்து வீராமாறன் கிட்ட வந்து முத்துப்பாண்டி ஒப்படைக்கவும் அவங்களும் வந்து முத்துப்பாண்டிட்ட ரொம்பவே நன்றி சொல்றாங்க.
எங்களை மன்னிச்சிரு வீரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சண்முகத்தோட தங்கச்சி வீரா கிட்ட வந்து வீராவும் மாறணும் மன்னிப்பு கேட்கவும் உடனே வீரா வந்து சொல்றாங்க, பரவாயில்ல மேடம் அப்படிங்கும்போது, இல்லை என்ன இருந்தாலும் சரிதான், நான் அவசரப்பட்டு உங்க மேல இந்த மாதிரிக்கு பழிய சுமத்திருக்க கூடாது, நல்ல வேளை சாரு தான் வந்து இந்த மாதிரிக்கு உண்மையை நிரூபிச்சாரு, அப்படி இல்லைன்னா உங்களெல்லாம் நாங்கள் தப்பா நினைச்சிருப்போம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க உங்க குடும்பத்தை வந்து நான் சந்திக்கணும், ஏன்னா உங்க குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கிறீங்க, எல்லாரையும் பத்தி நான் தப்பா பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து பார்த்தோம்னா சண்முகம் குடும்பத்துக்கு போறாங்க. அங்க போனதுமே எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்கறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனும் வீராவும் அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறமா சண்முகமும் பரணியும் வாராங்க. வந்ததுமே வைகுண்டம் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் இதை கேள்விப்பட்டதுமே வந்து சண்முகமும் பரணியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னப்பா சொல்லிட்டு இருக்கிற, நான் இல்லாத நேரத்துல இவ்வளவு விஷயம் நடந்திருக்குது, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப முத்துப்பாண்டி சொல்றாங்க, எதுக்குல நீ பயந்துகிட்டு இருக்கிற, அதான் நான் இருக்கிறோம்ல, இப்ப பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க.